ஓம் நற்பவி. எல்லாரும் முருகன் அருளால் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். ஓகே, இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு திருப்புகழ் தான். இது வந்து மிகவும் சிறிய திருப்புகழ் தான். பதம் பிரித்தது உங்களுக்கு ரீட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இம்மைக்கும் மறுமைக்கும் நல்வாழ்வு பெற பாட வேண்டிய திருப்புகழ். நம்முடைய இந்த பிறவி துன்பத்தினால தான் நம்ம எத்தனையோ கஷ்டங்களையும் பிரச்சனையும் நம்ம டெய்லி லைஃப்பில் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க, சுச்சுவேஷனில் இருக்கிறவங்க இந்த பாடலை நீங்கள் பாராயணம் பண்ணலாம். ஏன்னா நமக்கு இந்த பிறவியை கொடுத்தது அந்த முருகப்பெருமான் தான். ஸோ நமக்கு அந்த பிறவியிலிருந்து, பிறவி துன்பத்திலிருந்து விடுபடவும் அதற்கு ஒரு வழியை கொடுத்ததும் நம் முருகப்பெருமான் தான். நமக்கு அருணகிரிநாதர் பெருமான் அருளி செய்த மிகப்பெரிய சொத்து திருப்புகழ். ஏன்னா இந்த கலியுகத்தில் நம்முடைய ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஏற்றவாறு அவர் எப்படிதான் இந்த திருப்புகழை பாடினாரோ தெரியலை, முருகன் அருளால் தான் எல்லாமே சாத்தியப்பட்டிருக்கும். ஸோ நம்ம எத்தனை ஜென்மத்து புண்ணியம் பண்ணியிருந்தோமோ அதனால தான் இந்த திருப்புகழ் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. அதை பாடக்கூடிய, பாராயணம் பண்ணக்கூடிய வாய்ப்பும் நம்மளுக்கு கிடைக்கிது. இந்த திருப்புகழை நீங்களும் பாடுங்க. உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் பாடி பாராயணம் செய்து பலன் அடையுங்க. இது வந்து மிகவும் ஈஸி தான். ஸோ இப்போ வந்து இந்த திருப்புகழை பாராயணம் பண்ணலாம். இதை ஸ்க்ரீன்ஷாட் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. வசனமிக ஏற்றி மறவாதே, வசனமிக ஏற்றி மறவாதே, மனது துயர் ஆற்றில் உழலாதே, மனது துயர் ஆற்றில் உழலாதே, இசை பயில் ஷடாட்சரம் அதாலே, இசை பயில் ஷடாட்சரம் அதாலே, இகபர சௌபாக்கியம் அருள்வாயே, இகபர சௌபாக்கியம் அருள்வாயே, பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே, பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே, பழனிமலை வீற்று அருளும் வேலா, பழனிமலை வீற்று அருளும் வேலா, அசுரர் கிளைவாட்டி மிக வாழ, அசுரர் கிளைவாட்டி மிக வாழ, அமரர் சிறை மீட்ட பெருமாளே. இதனுடைய விளக்கம் என்னன்னா, உருவேற ஏற மிகவும் ஜபம் செய்து உன்னை நினைத்து எப்பவும் நான் ஜபம் செய்து அந்த ஜபத்தாலே உன்னை மறவாமல் இருந்து என் மனம் துயரம் தரும் வழிகளில் அலைந்து திரியாதிருக்கவும். நான் உன்னை எப்பவும் மந்திரங்களால் ஜபம் செய்துட்டே இருப்பேன். அந்த ஜபத்தோட பயலனா நான் வந்து என்னுடைய மனம் வந்து துயரம் தரும் வழிகளில் போகாமல் இருக்கணும். மீண்டும் மீண்டும் சொல்லி பயில்கின்ற ஆறெழுத்து மந்திரம். ஆறெழுத்து மந்திரம் என்னன்னா சரவண பவ. அது சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை சொல்லக்கூடிய தரும் பயனாலே இம்மைக்கும் மறுமைக்கும் நல்வாழ்வு அருள் புரிவாயாக. எனக்கு இம்மைக்கும் மறுமைக்கும் நல்ல வாழ்க்கையை நீங்கள் அருள் புரிய வேண்டும். சிவபிரானது வேத சிவாகமங்களை அறிந்தவனே, பழனி மலையில் எழுந்தருளி இருந்து அருள் புரியும் வேலனே, பழனி மலையில் வீற்றிருப்பவனே, அசுரர் கூட்டங்களை ஒழித்து தேவர்கள் நன்கு வாழும்படியாக சிறையினின்று மீட்டுவித்த பெருமாளே. அசுரர்களை அழித்து தேவர்களுக்கு நல்வாழ்வு தந்த அவர்களை சிறையிலிருந்து மீட்ட பெருமாளே. அதை போல தான் நம்மளும் துன்பத்தால் அகப்பட்டு நம்ம இந்த உலகத்தை சுழண்டு கொண்டிருக்கோம். ஸோ இம்மைக்கும் மறுமைக்கும் பயன் அடைய இந்த பாடலை, இந்த திருப்புகழை நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். நம்முடைய உள்ளத்தில் உள்ள எத்தனை துயரமாக இருந்தாலும், எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் முருகனால் இந்த கலியுகத்தில் நமக்கு உதவி செய்து நம்மளை நல் வழியில் கொண்டு போக முடியும். ஸோ இந்த திருப்புகழை நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். தினமும் பாராயணம் பண்ணி பலன் அடையுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். கமெண்ட்டில் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஓம் முருகா போற்றி.